Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டு thalacurry குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து பொரிஞ்சதும் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட்டு தலைக்கறியில் வந்து எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக புரோட்டீன் இருக்குது, அயன் இருக்குது. அயன் இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த உடலில் வந்து ஹீமோக்ளோபின் அளவை வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலிக்கு வந்து இது வந்து நிவாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பசி வந்து நல்லா பசி எடுக்கலைன்னா இது வந்து பசியின் பெருக்கத்தை வந்து தூண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன். நான் வந்து ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு தான் thalacurry எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒன் கேஜினா இதை அப்படியே டபுள் ஆக்கிக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், நல்லா பேஸ்ட்டாக ஆக்கி அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒன் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் நம்ம வாஷ் பண்ணி ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்த தலைக்கறியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டதும் நமக்கு தேவையான அளவு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு இதில் தண்ணி ஆட் பண்ணி நம்ம ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில் விட போகிறோம் குக்கரில். இப்போது ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில் வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம தேங்காய், உடச்ச கடல, கசகசா இதெல்லாம் நம்ம மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை கொதிக்க விட்டுடலாம்.
கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணும் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பத்தில் பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்தால் நமக்கு சூப்பரான டேஸ்டான ஆட்டு தலைக்கறி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போது மல்லித்தழையை தூவி இறக்கிக்கலாம், அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.
Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு தேர்ட்டி செகண்ட் மிக்ஸ் பண்ணி விட்டதும் இப்போது பாயில் பண்ணி வச்சுருந்த எக்கை வந்து ரெண்டாக கட் பண்ணி இதில் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபைவ் மினிட்ஸ் நம்ம அப்படியே சிம்மிலே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். திருப்பி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதே கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம எது செய்யறதா இருந்தாலும் நம்ம நல்லா வந்து அதை வதக்கி செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து கொடுக்கும் நமக்கு.
ஆ நான் பேசியிருந்தேன். அடிக்க போன எல்லாம்.
வதங்காமல் அப்படியே செஞ்சோம்னா நமக்கு டேஸ்ட்டாக இருக்காது.
ஆ
எப்போவுமே நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
எனக்கு எதுவுமே கேட்கல, கொஞ்ச நேரம் இரு.
இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு வதங்கிடுச்சு. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், காரத்துக்கு ஏற்ப ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுவும் ஓரளவுக்கு நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது காரத்துக்கேற்ப ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், தேவைக்கேற்ப உப்பு, இதையும் ஆட் பண்ணி அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி நமக்கு மீடியம் ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து தீஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு நிமிஷத்தில் நம்ம தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஒரு நிமிஷம். எப்போ எப்போல்லாம் நம்ம இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி அதை வதக்குறோமோ கொஞ்சம் அடுப்பு வந்து நமக்கு ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டோடனே நமக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் நம்ம இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த எக்கெலாம் அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி நீங்கள் சைட் டிஷ் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். ரைஸ், சப்பாத்தி எல்லாமே நல் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதில் கரம் மசாலா, கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி, கொஞ்சம் கோரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மெத்தி இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அட்டகாசமான நமக்கு சைட் டிஷ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.